இனியது தனியருந்தேலின் இரண்டாவது பகுதியா ஆண்டாள் தமிழை ஆண்டாள் அப்படிங்கிற தலைப்புகளில் திருப்பாவையின் சில பாடல்களில் சில வரிகளை மேற்கோள் காட்டி அதில் தமிழின் சிறப்பு எவ்வாறு இருக்குது என்று பார்க்கலாம். என்னடா பெரிய தமிழ் புலவராக இவர் அப்படின்னு நினைக்கலாம். இல்லைங்க, நம்ம படிக்கிறப்ப நம்ம மனசுக்குள்ள ஆத்மார்த்தமாக சில வரிகள் வந்து நம்மளுக்கு ஒரு ஈர்க்கும். அந்த அடிப்படையில் என்ன ஈர்த்த வரிகளை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நல்லாயிருக்கும், பார்க்கலாம். சரி, ஆண்டாள் முதலில் முன்னுரை. ஆண்டாள் பன்னெண்டு ஆழ்வார்களில் ஒரே ஒரு பெண் ஆழ்வார். ஒரு வீட்டில் பொதுவாக ஐந்து ஆண்கள் இருந்து ஒரு பெண் இருந்தாலே அந்த பொண்ணுக்கு எவ்வளோ சிறப்பு. அந்த ஐந்து ஆண்களோட சொத்துக்கள் எல்லாமே அந்த பெண்களுக்கு வந்து அதிகம் கிடைக்கும் இல்லையா? அது மாதிரி தாங்க இந்த பன்னெண்டு ஆழ்வார்களில் ஆண்டாள் தவிர பதினோரு ஆழ்வார்கள். அந்த பதினோரு ஆழ்வார்களுக்கும் சொத்து யாருன்னா பெருமாள் தான். ஸோ அந்த பெருமாள் பற்றின ஞானத்தை இவங்க எல்லாரும் சேர்ந்து ஆண்டாளுக்கு ஊட்டி ஊட்டி வளர்த்துருக்காங்க. அதனால ஆண்டாளுடைய பாடல்கள் சிறப்பு ஏற்றவங்க. சரிங்களா? சரி, இன்னைக்கு நேரம் நம்ம பாட்டுக்கு வரோம். முதல் நாள் பாசுரம் மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் என்று தொடங்குது இல்லையா? அதுல இரண்டு வரிகள். கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏறார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம். நந்தகோபன் இருக்கார்ல, கண்ணனுடைய தந்தை. அவர் வந்து கண்ணன் பிறப்பதற்கு முன்பு ரொம்ப சாதுவா இருந்தார். கண்ணன் பிறந்த பின்பு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய வேல்கம்பெல்லாம் எடுத்துட்டு கண்ணன் மேல உள்ள பாசத்துல கண்ணனை எதுவும் ஈ எறும்பு கூட குத்திடக்கூடாதுன்னு கடிச்சிடக்கூடாதுன்னு ரொம்ப ஆர்வமா நிற்கிறார். கம்பு கம்பெல்லாம் எடுத்து நிற்கிறார். இப்போ பார்த்துங்க எவ்வளோ பரிவு பார்த்துங்க. ஆனால் அப்படிப்பட்ட வசுதேவட்ட கண்ணன் வந்து குமரனா இருக்கார். குமரன்னா அமைதியாக சாந்தமாக இருக்காராம். ஆனால் கண்ணன் எல்லா சட்டையும் பண்ணுவார், ஆனால் அவர்கிட்ட அப்படி இருக்கார். ஆனால் அதே தாயிட்ட ஏறார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம். ஏர்னா அழகுங்க, ஆர்ந்தனா குடி கொண்டிருக்க, அழகே குடிகொண்ட கண்ணி யசோதை. அந்த யசோதை நிலத்தில் இளஞ்சிங்கமா சேட்டன்னா சேட்டை, அவ்வளோ சேட்டை. மண்பானையை உடைக்கிறது என்ன, தயிர் எடுத்து சாப்பிட்றது என்ன, வெண்ணெய் எடுத்து சாப்பிட்றது என்ன, இப்படி சேட்டைகள் வந்து ரசிக்கும்படியான சேட்டைகள் தாங்க. அதான் கண்ணனோட சிறப்பு. பார்த்தீங்களா? இந்த ரெண்டு வரிகளும் எவ்வளோ இனிமையாக இருக்குது. இது மாதிரி மொத்த பாடல்களுமே இனிமைதான். அப்போ இந்த ரெண்டு வரிகளை படிக்கிறப்ப மொத்த பாடலை படிக்கணும்னு நம்மளுக்கு ஆர்வம் வருது இல்லையா? அதுதாங்க ஆண்டாள் தமிழை ஆண்டாள். நாளை இது போல மற்றொரு பாசுரத்தில் மற்றொரு சிறப்பான வரிகளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.